ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தீபாவளிக்கு வெளியான அமரன் படம் ரிலீஸ் ஆகி எட்டு நாள் ஆன நிலையில வசூல் ரீதியா பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. இத்தனை நாள்ல இத்தனை கோடியான்னு கேட்கறதுக்கே ஷாக்கிங்கா இருக்கு. சிவகார்த்திகேயன் சாய் பல்லவி நடிச்சு சோனி பிக்சர் மற்றும் ராஜ்கமல் பிக்சர்ஸ் நிறுவனம் இணைந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்துக்காக உலக அளவுல இருக்கிற மக்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. இவ்வளவு எதிர்பார்ப்புக்கு பிறகு வெளியான இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு. அமரன் படம் வீரமரணம் அடைந்த இந்திய ராணுவ வீரரான மேஜர் முகுந்த் வரதராஜன் வாழ்க்கை வரலாற்றை மையமா வச்சு எடுத்திருக்காங்க. இந்த நிலையில படம் ரிலீஸ் ஆன முதல் நாள்லயே நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூணு கோடி வசூல் செஞ்சிருக்கிறதா படக்குழு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருந்தாங்க. படம் மேஜர் முகுந்த் வரதராஜன் வாழ்க்கை வரலாற்றை மையமா வச்சு எடுத்ததால பெரும்பாலான படப்பிடிப்புகள் இந்திய ஆர்மி கேம்ப்லயே எடுத்திருக்காங்க. இதனால தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன இந்த படத்துக்கு அதிக தியேட்டரும் கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் எட்நூறு தியேட்டருக்கு மேல, இந்தியா முழுவதும் சுமார் ஆயிரம் தியேட்டருக்கு மேல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம புக் my show தளத்துல இந்த ஆண்டு அதிக டிக்கெட்டுகள் ப்ரீ புக்கிங் செய்யப்பட்டதுல இரண்டாவது படம் என்ற சாதனையும் அமரன் படம் படைச்சிருக்கு. படத்துக்கு விமர்சன ரீதியா நல்ல வரவேற்பு பெற்று வந்துட்டு இருக்கிற நிலையில படம் முதல் நாளே பார்த்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் படக்குழுவினரை நேர்ல பார்த்து பாராட்டியிருக்காரு. முக்கியமா படத்தின் தயாரிப்பாளரான கமலஹாசனுக்கு முதலமைச்சர் போன் பண்ணி கிளைமாக்ஸ் காட்சிகள் மிகவும் எமோஷனலா இருக்கு, கண்ணு கலங்கிருச்சுன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரஜினிகாந்த் படக்குழுவினரை நேர்ல கூப்பிட்டு பாராட்டி எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் என்றும் சொல்லியிருக்காரு. அதே போல படத்தின் தயாரிப்பாளர் கமலஹாசனுக்கு மிகப்பெரிய பாராட்டியும் கொடுத்திருக்காரு. இது தொடர்பா வீடியோக்கள் சமூக வலைதளத்துல வைரலாச்சு. அது மட்டும் இல்லாம நிறைய பிரபலங்களும் அமரன் படத்தை பார்த்துட்டு படக்குழுவினரை பாராட்டியிருக்காங்க. ராணுவ ஜானர்ல வந்த படங்கள்லயே இந்த படம் கொஞ்சம் வித்தியாசமாகவும் ஃபைட் சீனை விட லவ் சீன் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துற விதத்துல எடுத்திருக்காங்க. அதுலயும் சிவகார்த்திகேயன் சாய் பல்லவி அவங்களுடைய வேலையை சிறப்பா செஞ்சிருக்காங்க. ஆர்மி ஆபீசரா எஸ்கே பேசிய டயலாக் எல்லாமே ஒரு புது எனர்ஜி கொடுக்கிற விதத்துல இருந்துச்சு. சாய் பல்லவியுடைய நேச்சுரலான நடிப்பு எப்பொழுதும் போல இந்த படத்திலையும் ரசிக்கிற விதத்துல அமைஞ்சிருக்கு. சிவகார்த்திகேயன் நடிச்ச படங்கள்லயே முதல் நாள்ல வசூல்ல அதிக வசூல் செஞ்ச படம் அமரன் என்ற சாதனையும் அவருக்கு எடுத்து கொடுத்திருக்கு. அமரன் படத்தை பல சினிமா ரசிகர்கள் வரவேற்றாலும் ஒரு சிலர் இந்த படத்துல இந்து ரெபேகா வர்கீஸ் கதாபாத்திரத்துல அவங்க ஒரு கிறிஸ்துவ பெண்ணுன்னு டீட்டெயிலிங்லாம் ரொம்பவே பக்காவா கொடுத்த படக்குழு மேஜர் முகுந்த் வரதராஜ் ஒரு பிராமண குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதை படத்துல காட்டுறதுல என்ன தயக்கம்னு ஒரு தரப்பு மக்கள் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இது போன்ற பல தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் அடிச்சு நகர்த்திட்டு இப்ப எட்டாவது நாளா வெற்றிகரமா படம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த எட்டு நாள்ல அமரன் படம் மொத்தம் நூத்தி எண்பத்தி ஒன்பது கோடிக்கு மேல உலகளவுல வசூல் செஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்லயே இருநூறு கோடிக்கும் மேல அமரன் படம் வசூல் செய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. சிவகார்த்திகேயன் நடிச்ச படங்கள்லயே அதிக கோடிகளை அள்ளிய முதல் படம் என்ற சாதனையும் படைச்சிருக்கு அமரன் படம். அது மட்டும் இல்லாம இப்ப சிவகார்த்திகேயன் தளபதி விஜய் கிட்ட இருந்து துப்பாக்கியை வேற வாங்கிட்டாரு. அதை நிரூபிக்கிற விதத்துல அமரன் படத்துடைய வெற்றியும் அமைஞ்சிருக்கு. இனிமே தளபதிக்கு பிறகு எஸ்கே தான் அவரோட ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க.